Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக Mumbaiயிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு kumanarasan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சந்தோஷ். வணக்கம்.
சமீபத்துல வந்துட்டு Maharashtraவில் ஒரு அறிவிப்பு வந்து மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுத்திருக்குது. அதாவது ஒண்ணு முதல் அஞ்சாவது வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஹிந்தி கட்டாயம், அங்க வந்து மூன்றாவது மொழியா படிக்க போறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடிஞ்சது. அந்த அறிவிப்பு தொடர்ந்து பல்வேறு எதிர்கட்சிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. எதிர்ப்பு தெரிவிக்காத கட்சியே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி raj thackeray அப்படிங்கிறவர் வந்து ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அப்புறம் எங்கெல்லாம் ஹிந்தி மொழி வந்துட்டு பாடப்புத்தகங்கள் அச்சிடப்படுதோ அங்கேயே நாங்க போயிட்டு போராட்டம் பண்ணுவோம், அச்சிடப்பட்டு புத்தகங்கள் வெளியே வந்து அங்க நான் அதை நாங்க எரிப்போம், கிழிச்சு போடுவோம் அப்படின்னு சொல்ற அளவுக்குலாம் போராட்டங்கள் ஆஹ் நடைபெற்றிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து இந்த போராட்டங்கள் இப்ப வந்துட்டு ஆஹ் பெரிய அளவுக்கு பேசப்படுவதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
Maharashtraவை பொறுத்தவரையில் இந்த மொழி போராட்டம் என்பது எப்படி நமக்கு இந்தி போராட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலே தொடக்கப்பட்டதோ அதுபோல Maharashtraவுக்கும், அதாவது பம்பாய் மாநிலமாக பம்பாய் மாகாணமாக இருந்தபோது Maharashtraவில் அதிகமாக குஜராத் மா இன்றைய குஜராத் மாநிலம், maharashtra மாநிலம், கர்நாடக மாநிலத்தின் சில பகுதிகள் இருந்தாலும் பெரும்பாலும் மகாராஷ்டிரா மராத்தி, குஜராத்தி இந்த இரு மொழிகள் பேசக்கூடிய ஒரு மாநிலமாக இருந்தது.
ம்.
அதை அவர்கள் அதை விரும்பாமல் மராத்தியர்களுக்கென்று தனி மாநிலம் வேண்டும், மராத்திய மொழிக்கான ஒரு மதிப்பு தரப்பட வேண்டும் என்பதற்காக மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பிறகும் கூட அந்த குஜராத் மராட் maharashtra பிரிக்கப்படாமல் இருந்த நிலையில் அப்போது போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். அந்த போராட்டத்துக்கு வந்து அதுக்கு பல உயிர் பலிகள் கூட கொடுக்க வேண்டிய நிலை இருந்தது. அந்த போராட்டத்தினுடைய விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பம்பாய் மாகாணமானது maharashtra குஜராத் என்று பிரிக்கப்பட்டது. Maharashtraவினுடைய ஆட்சி மொழியாக மராத்தியும், குஜராத் ஆட்சி மொழியாக குஜராத்தியும். இதற்கு அவர்கள் செய்திருக்கிற ஈகம் அதிகம். ஆனால் இங்கு என்ன என்றால், இது இந்தி, மராத்தி ஆகிய மொழிகளுக்கு தேவநாகரி ஸ்கிரிப்ட்னு சொல்லுவோம்ல, தேவநாகரி எழுத்து முறை தான் பயன்படுத்தப்படுகிறது.
ம்.
ஒரு மிகச்சிறிய அளவு தான் அதுக்கு வேறுபாடு. இப்போது இவர்கள் இந்த அறிவிப்பானது TamilNadu ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருக்கிற, அதாவது மூன்றாவது மொழி என்பது கட்டாயம் இல்லை, ஏதாவது ஒரு இந்திய மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் புதிய கல்விக் கொள்கைகளை சேர்த்திருக்கிறோம், அது இந்தி திணிப்பு அல்ல என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த தன்மையானது அவர்களுடைய நோக்கம் என்ன என்பது இதிலே வெளிப்பட்டு விட்டது.
ஓகே,
அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பா.
அவருடைய அவர்களுடைய நோக்கம் இதிலே வெளிப்பட்டு விட்டது.
ம்.
மூன்றாவது மொழி என்று சொல்லுகின்ற போது மராத்தியர்களுக்கு என்ன கோபம் என்றால், இப்போ வட இந்தியா தென்னிந்தியா என்று சொல்லும்போது கூட வட இந்திய எழுத்துக்கள் வேறு, தென்னிந்திய எழுத்துக்கள் வேறு. அந்த மொழி இது திராவிட மொழி குடும்பம், அது வந்து இந்தோ ஆரிய குடும்பம். ஆனால் மராத்திய மொழியை பொறுத்தவரையில் நாங்கள் கிட்டத்தட்ட வட இந்தியர்களைப் போலவே அந்த தேவநாகரி எழுத்தை பயன்படுத்தியும் கூட ஏதாவது எந்த மாநிலமாவது மராத்தியை மூன்றாவது மொழியாக கற்றுக்கொள்ளுகிறதா? அப்படி இல்லாத நேரத்தில் நாங்கள் ஏன் இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாகத்தான் இப்போது இந்த போராட்டமானது வெடித்திருக்கிறது.
ம் ம்
அது உண்மையும் கூட. என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து கூட ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பு இதே அந்த Maharashtra நவநிர்மாண் சேனா கட்சியைச் சேர்ந்த ஒரு எம்பியை பார்க்க சென்ற போது அவர், நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக இருக்கிறீர்கள்? நான் ஐம்பது ஆண்டுகளாக மும்பையில் இருக்கிறேன். பிறகு எதற்கு மராத்தியில் பேசாமல் என்னிடம் இந்தியில் பேசுகிறீர்கள் என்று கேட்டார்.
ரைட்.
அப்போது நான் சொன்ன நான் சொன்ன செய்தி என்னவென்றால், அது என்னுடைய தவறு அல்ல, அது உங்களுடைய தவறு. காரணம், என்னுடைய இல்லத்திலே நான் என்னுடைய தாய்மொழியை பேசுகிறேன், அலுவலகத்துக்கு சென்றால் ஆங்கிலத்திலே பேசுகிறேன்.
ம்
இதை தாண்டி நான் வெளியே வீட்டை விட்டு வெளியே வந்தால் எந்த மொழியில் இந்த மும்பையிலே பேசுகிறார்கள்? இந்தியிலே பேசுகிறார்கள். அதை நீங்கள் அனுமதித்திருக்கிறீர்கள். எனவே எனக்கு அது தேவையில்லாமல் போய்விட்டது. என்னுடைய தேவையானது வீட்டிலும் சரி, அலுவலகத்திலும் சரி, கடை வீதிகளிலும் சரி, இந்தி, தமிழ், ஆங்கிலம் என்ற அளவிலே நின்று போகிறது. எனவே நீங்கள் இந்தியை நீங்களாகத்தான் இந்த பொதுமக்கள், அதான் மும்பையில் வாழுகிறவர்கள் மீது திணிக்கிறீர்கள் ஒழிய எங்களுக்கு அந்த வாய்ப்பை நீங்கள் தரவில்லை. மராத்திய மாநிலத்திலே மராத்திய மொழியை பேச வேண்டும் என்கின்ற வாய்ப்பை நீங்கள் தரவில்லை. மராத்திக்கு பதிலாக இந்தியை நீங்கள் அனுமதித்திருக்கிறீர்கள் என்று சொன்னேன். அவர் அதை ஒத்துக்கொண்டார்.
ம்
அப்படி ஒரு அதனுடைய நீட்சியோ என்னவோ தெரியாது, இப்போது அதை நன்றாக உணர்ந்து கொண்டு புதிய கல்விக் கொள்கை என்கின்ற ஒரு போர்வையில் சமஸ்கிருத இந்தி திணிப்பை இந்துத்துவ சனாதன அமைப்பானது தொடர்ந்து செய்து வருகிறது. இதில் கட்சி வேறுபாடுகளே கிடையாது.
ம்
குறிப்பாக பம்பா, அதாவது Maharashtra மாநிலம் ஆர் எஸ் எஸ் தலைமையிடம், அங்கே fadnavis அவர்கள் மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர். எனவே சனாதன இந்துத்துவத்தினுடைய விருப்பம் என்னவோ அதை நிறைவேற்றுவதற்கு அவர் முயன்றிருக்கிறார். அப்படித்தான் நான் பார்க்கிறேன். அதை இப்போதாவது இந்த சிவசேனை கட்சியும் சரி, அல்லது மற்ற எதிர்கட்சிகளும் சரி, குறிப்பாக raj thackeray எம்என்எஸ் என்று சொல்லக்கூடிய Maharashtra நவநிர்மான், இன்னும் சொல்லப்போனால் அவர் கடந்த ஆண்டு என்டிஏனுடைய கூட்டணி வைத்திருந்தவர்.
ஓகே
அப்படி இருந்தும் கூட இந்த அறிவிப்பை முதன் முதலாக எதிர்த்து இந்தி திணிப்பை நாங்கள் எதிர்க்கிறோம் என்பதாக அவர் வெளியிட்டார்.
ஓகே
அதைத் தொடர்ந்து சிவசேனையினுடைய உத்தவ் தாக்கரே அவர்களும் அதே கருத்தை தெரிவித்தார்கள். அதைத் தொடர்ந்து எதிர்கட்சியாக இருக்கிற காங்கிரஸ்காரர்களும் கூட, ஒரு தேசிய கட்சியாக இருக்கிற காங்கிரஸ் கூட மராத்தி மொழியினுடைய முக்கியத்துவம் இதன் மூலம் அழிந்து போகிறது, மூன்று மொழி கட்டாயம் என்கின்ற வகையில் பேசும்போது எப்படி நம்முடைய தமிழ்நாட்டிலே நாம் சொல்லுகிறோமோ மாணவர்கள் மீது மூன்று மொழியை திணிப்பது அவர்களுக்கு பணிச்சுமையை, அவர்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படக்கூடிய தன்மை ஆகும் என்று சரத்பவார் கட்சியைச் சேர்ந்தவர் இப்போது சொல்லுகிறார்.
ம் ரைட்
ஆக திணிப்பு என்பது தெளிவாகவே இதில் வெளிப்பட்டு விட்டது, பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ரைட். கடந்த மாசம் கூட ஒரு ஆர் எஸ் எஸ் தலைவர் வந்து மராத்தியை பத்தி இழிவா பேசிட்டாருன்னு சொல்லி பட்னாவிஸ் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சு மராத்தி தான் எங்களுக்கு முக்கியம் சொல்லி பேசியிருந்தாரு. ஆனா அப்படியே ஒரு மாசம் கழிச்சு வந்து இப்ப ஹிந்தி திணிக்கிற வேலையில ஈடுபடுறாருன்னா, நீங்க சொல்லியிருந்தீங்க ஒரு சமரசத்துக்கு வந்திருப்பாங்க, ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டா வந்து இவர் செயல்படுத்த பாக்குறாருன்னு சொன்னீங்க. இந்த ஒரு மாச கேப்ல என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆர்எஸ்எஸ் வந்து தன்னுடைய அஜெண்டா என்னவோ, தன்னுடைய இலக்கு என்னவோ அதை அடைவதற்கு கட்டியும் அணைக்கும் காலிலும் விழும். ஆக எப்படி காற்று வீசுகிறதோ அந்த பக்கமாக அவர்கள் பேசுவார்கள். ஆனால் அவருடைய இலக்கானது எதை நிர்ணயித்திருக்கிறார்களோ அதை நோக்கித்தான் இருக்கும்.
ம்.
அப்படித்தான் இது வந்து நம்முடைய பாரத பிரதமர் மொராஜி மோடி அவர்கள் வெளியே போகும்போதெல்லாம் தமிழ் தமிழ் என்று பேசுவார்.
ஓகே.
ஆனால் தற்போது யுனெஸ்கோவிலே வேத பாடங்களை நாங்கள் அங்கு பட்டியலிட்டுவிட்டோம் என்று பெருமையாக சொல்கிறார். இப்படி அவர்கள் பேச்சுக்கும் அவருடைய செயலுக்கும் இருக்கிற முரணானது இது ஒன்றும் புதிதல்ல. அதாவது அவர்களுடைய நோக்கம் என்னவோ அதை நிறைவேற்றுவதற்கு எப்போது வளைய வேண்டுமோ வளைந்து கொள்வார்கள், எப்போது நிமிர வேண்டுமோ நிமிர்ந்து கொள்வார்கள். ஆனால் மொத்தத்தில் இந்த கூட்டமே இந்தி சமஸ்கிருத திணிப்புக்கு ஆதரவாக செயல்படுகிறது. குறிப்பாக பட்னாவிஸ் அவர்கள். பட்னாவிஸ் ஒரு ஒரு பிராமண வகுப்பைச் சேர்ந்தவர், அதுவும் ஆர்எஸ்எஸ்க்கு தலைவராக வரக்கூடிய தகுதி கொண்டு அந்த வகுப்பைச் சேர்ந்தவர்.
ம்.
எனவே அவர் இதிலே மிக ஆழமாக கட்சிகளுக்கு அப்பால் பட்டு அவர்களுடைய சொந்த எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டு இப்படி அறிவித்திருப்பது உள்ளபடியே அவருக்கே தெரியும் இது முரணானது, கல்விக் கொள்கைக்கே முரணானது. கல்விக் கொள்கை சொல்வது என்றால் மூன்றாவது மொழியானது ஒரு விருப்ப பாடமாக இருக்க வேண்டும். அது இந்தியாவில் இருக்கிற எந்த மொழியாகவும் இருக்கலாம்.
ம்.
இந்தியாவிலே சென்றப்ப ஐம்பதுக்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கின்றன, அட்டவணையிலே இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கின்றன. எந்த மொழியையும் படிக்கலாம். அதற்கு அந்த வாய்ப்பை அந்த புதிய கல்விக் கொள்கை தந்தாக வேண்டும். ஆனால் இப்போது அவர் சொல்லுகிறார் இருபது பேர் இருந்தால்தான் தர முடியும், இல்லை என்றால் அவர்கள் ஆன்லைன் கிளாஸாக வந்து வந்து இதெல்லாம் செஞ்சுக்கிடணும் அப்படின்னு எல்லாம் பேசுகிறாரு.
ம்.
அது எல்லாமே அவர்களுடைய உண்மையான நோக்கத்தை வெளிப்படுத்துகிறதாக அமைகிற ஒழிய புதிய கல்விக் கொள்கை என்பது இந்தி திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பு என்பதனுடைய மிக தெளிவான வெளிப்படையாக இப்போது மகாராஷ்டிராவிலே வெளிவந்திருக்கிறது. மராத்தியர்கள் தற்போது உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழர்கள் முன்பாகவே உணர்ந்து கொண்டார்கள். சிறுக சிறுக தமிழ்நாடானது பிற மாநில மக்களுக்கும் அதை உணர்த்தி இருக்கிறது. அவர்கள் உணர்ந்து கொண்டு கட்சிகளுக்கு அப்பால் மொழியை காப்பதற்காக இணைந்திருக்கிறார்கள். இதிலே bjp ஒரு கட்சியை தவிர மீதி எல்லா கட்சிகளும் இந்த அறிவிப்புக்கு எதிராக தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றன.
ரைட். அதான் சார், இப்போ ஃபட்னாவிஸ் வந்து ஒரு மாற்றத்தக்க வகையில ஆஹ் கட்டாயமா நாங்க சொல்லல, இருபது மாணவர்கள் ஒரு வகுப்புல விரும்பினா மட்டும்தான் மூன்றாவது மொழியை நாங்க கொண்டு வர போறோம், அதுவும் ஹிந்தி மட்டும் கிடையாது தமிழ் தெலுங்குலாம் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி அந்த அந்த மாற்றத்துக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? எதிர்ப்புகள் வந்ததா இல்ல ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டாவே மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு பயத்துல வெளிப்பாடு வந்ததா?
இல்லை இல்லை இதை இதை இது மாற்றமே இல்லை. இது வந்து தட்டி கழிப்பது, இது மாற்றமே அல்ல. இது அதாவது எப்படி நம்முடைய மத்திய அரசினுடைய கல்விக்கூடங்கள் இங்கு தமிழ்நாட்டிலே இருக்கிற பள்ளிகளிலே தமிழும் சொல்லித் தருகிறோம் என்று சொல்கிறார்கள்.
ரைட்.
ஆனால் ஒரு தமிழ் ஆசிரியர் கூட கிடையாது.
ம். ம்.
கேந்திர வித்யாலயா பள்ளிகளிலே ஒரு தமிழாசிரியரும் கிடையாது. ஆனால் சமஸ்கிருதம், இந்தி போன்ற மொழிகளுக்கு அவர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை நியமித்திருக்கிறார்கள். இதே மாதிரிதான் எந்த பள்ளியிலேயாவது இந்த காரணத்தை சொல்லி அதை தவிர்த்து விடுவது என்பதாகத்தான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் ஒழிய அவர் தன்னுடைய இலக்கை, தன்னுடைய அறிவிப்பை மாற்றிக்கொண்டார் என்று சொல்ல முடியாது. தவிர்ப்பதற்கான என்னென்ன காரணங்கள் உண்டோ அதில் ஒரு காரணமானது இருபது மாணவர்களுக்கு அதிகமாக இருந்தால் அது சட்டத்துக்கே முரணானது, அந்த கல்விக் கொள்கைக்கே முரணானது. எந்த ஒரு மாணவனும் மூன்றாவது மொழியாக புதிய கல்விக் கொள்கைகளை சொல்லியிருக்கிற தன்னுடைய விருப்பப்படி ஒரு மொழியை படிப்பதற்கு அரசானது உதவி செய்ய வேண்டும். அது ஒரு மாணவனாக இருந்தாலும் சரி அல்லது நூறு மாணவர்களாக இருந்தாலும் சரி, அதை செய்து தர வேண்டியதுதான் அந்த கொள்கை, அந்த அந்த புதிய கல்விக் கொள்கையினுடைய இலக்காக இருக்க வேண்டும் ஒழிய அதற்கு இன்னொரு கண்டிஷன், இன்னொரு நிபந்தனையை இவர் போடுவது என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. அது வந்து இதிலிருந்து தப்புவதற்காக அவர் செய்கின்ற ஒரு முயற்சி, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
ம். இப்போ ஒரு மாணவர்கள் மூன்றாவது மொழியை கத்துக்கிறது அப்படிங்கிறது அறிவியல் போன்ற பூர்வமானதே கிடையாது அப்படின்னு சொல்லி ஆஹ் maharashtra அரசால உருவாக்கப்பட்ட மொழிக்குழு வந்துட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க, எதிர்ப்பு வெளியிட்டு இருக்கிறாங்க.
ஆ
அந்த விஷயத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்த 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 எதிர்ப்பை சமாளிப்பதற்காக உடனடியாக ஒரு குழுவை அமைத்தார்கள். அந்த குழுவினுடைய அந்த குழுவே இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம். ரைட்
அது அவர்கள் சொல்லியிருக்கிற ஒரு மிக முக்கியமான சொல்லாடல் என்னவென்றால், it is unscientific, இது அறிவியல் பூர்வமானதல்ல, இது அறிவியலுக்கு பொருந்தாது, மனநிலைக்கு பொருந்தாது, மாணவர்களை இது மனச்சுமையை ஏற்படுத்தும் என்பதை நாம் எப்படி காலங்காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ அதை தற்போது மராத்திய மாநிலத்தில் இருக்கிற அந்த பள்ளி கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சித்துறை என்கின்ற ஒரு நிறுவனம் இருக்கிறது.
ரைட்.
அது அரசின் கீழ் இயங்கக்கூடிய நிறுவனம்.
ம்.
அதிலே பேராசிரியர்கள் இருக்கிறார்கள், மொழி வல்லுநர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன சொன்ன கருத்து இது வந்து இது அன்சைன்டிபிக் என்கின்ற வார்த்தையை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதைத்தான் தமிழ்நாடானது தொடர்ந்து சொல்லி வருகிறது.
ம்.
எந்த மொழியையும் திணிக்காதீர்கள், படிப்பவர்களுக்கு விருப்பவர்கள் படிக்க முடியும், ஆனால் இதை திணிப்பு என்பதை உங்களுடைய நோக்கமாக கொண்டு சனாதன இந்துத்துவாவை இந்தியா முழுவதுக்கும் பரவுவதற்காக ஒரு பண்பாட்டு சீரழிவை, அதாவது ஒன்றிய அரசும் அதற்கு இணக்கமாக பட்னாவிஸ் அரசும் செய்து கொண்டிருக்கிறது என்பது இப்போது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது.
கண்டிப்பா. ம். இப்போ நீங்க பேசும்போது பல்வேறு இடத்துல TamilNadu பத்தி குறிப்பிட்டிருந்தீங்க சார். இப்போ ஏற்கனவே ஒரு மொழி பிரச்சனை வரும்போது உத்தவ் தாக்கரே அவர்களே தமிழ்நாட்டை போன்று நாம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டி பேசியிருந்தார், மேற்கோள் காட்டி பேசியிருந்தாரு. இப்போ இந்த பிரச்சனையை போட்டி தமிழ்நாட்டுடைய பேர் நிறைய இடத்துல அடிப்படுறதை பார்க்க முடியுது. TamilNadu போன்று இப்போ maharashtra வந்து இழுத்து கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்றதை பார்க்க முடியுது. தமிழ்நாட்டை தொடர்ந்து maharashtra அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது, அது எப்படி பாக்குறீங்க?
இது இரண்டாவது மாநிலம், மராத்திய மாநிலம்.
ம்.
TamilNadu எவ்வாறு தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்ததோ அது போன்று bjp ஆளக்கூடிய மாநிலங்களில் எந்தவித எதிர்ப்பும் இருக்காது என்று சொன்ன நிலை கூட இப்போது மாறியிருக்கிறது.
ம்.
அது bjp கலாச்சாரம், நாகரிகம், பண்பாடு என்று வருகின்ற போது கட்சியை தாண்டியும் மக்கள் எதிர்ப்பார்கள் என்பதை ஒன்றிய அரசுக்கு மராத்திய மக்கள் இப்போது உணர்த்திருக்கிறார்கள்.
ரைட்.
TamilNadu வழிகாட்டுதல் என்பது இன்று நேற்றல்ல, பல விடயங்களிலே TamilNadu வழிகாட்டியிருக்கிறது. அதாவது மதிய உணவு திட்டமாக இருந்தாலும் சரி, கல்விக் கொள்கையாக இருந்தாலும் சரி, விடுதலை நாளன்று முதலமைச்சர் கொடியேற்றுகிறார் என்கின்ற அந்த நிலை எவ்வாறு கலைஞரால் பெறப்பட்டு இன்று அனைத்து மாநில முதல்வர்களும் மிக பெருமையோடு அந்த தேசிய கொடியை ஏற்றுகின்ற அந்த நிலையானாலும் சரி, அதற்கு பிறகு இடஒதுக்கீடானாலும் சரி, இந்தியாவிலேயே முதன் முதலாக ஐம்பது விழுக்காட்டுக்கு அதிகமாக அறுபத்தொன்பது விழுக்காடு என்கின்ற தமிழ்நாடினுடைய தன்மையை புரிந்து கொண்டுதான் இந்த ஐம்பது என்றெல்லாம் பூச்சாண்டி காட்டக்கூடாது என்று சொல்லி அதை தாண்டி அவர்கள் இடஒதுக்கீட்டுக்காக செல்கின்ற போராட்டமாக இருந்தாலும் சரி, இப்படி சீர்திருத்த சிந்தனைகளை, ஒற்றுமை சிந்தனைகளை தொடர்ந்து விதைக்கின்ற மாநிலமாக TamilNadu இருக்கிறது.
ம். ம்.
அதற்கான எடுத்துக்காட்டுகள் தான் எத்தனை. அது இடஒதுக்கீட்டாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, கல்விக் கொள்கையாக இருந்தாலும் சரி, மாநில உரிமையாக இருந்தாலும் சரி, அனைத்திற்கும் TamilNadu வழிகாட்டுகிறது என்பதை எல்லோருமே புரிந்து கொள்கிறார்கள். அனைத்து மாநிலங்களும் புரிந்து கொள்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா என்கின்ற கட்சியானது அதை புரிந்து கொள்ளாமல் தொடர்ந்து இந்த தீமைகளை மாணவர்களுக்கும் சரி மக்களுக்கும் சரி செய்து வருகிறது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டுத்தான் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற ஒரு மாநிலமே இந்த மொழி சிக்கலை மிக தெளிவாக புரிந்து கொண்டு அதற்கு எதிராக போராட முன் வந்திருக்கிறது.
Right sir. Sir, இறுதியாக இப்போ Maharashtra பொறுத்த வரைக்கும் நிறைய பகுதிகள் பிரிவுகளாக இருக்குது. விதர்பாவாகட்டும், இல்ல கொங்கன் பகுதியாகட்டும், இல்ல மும்பை பகுதியாகட்டும் அப்படின்னு சொல்லி இந்த இந்தந்த பகுதியில் இருக்கிற மக்களுடைய வாழ்வியல்ல மராட்டியானது, அதாவது தாய்மொழியானது எந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கத்துல இருக்குதுன்னு பாக்குறீங்க? அது மட்டும் இல்ல, அவங்க அவங்க வந்து ஹிந்தி எப்படி பாக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது Maharashtra வில் நகர்ப்புறங்களில் இருக்கிற மேட்டுக்குடி மக்கள் அல்லது நடுத்தர மக்களினுடைய பொதுவான சிந்தனை என்பது ஆங்கில வழி கல்வியை படிக்க வேண்டும் என்று ஆங்கிலத்திலே கொள்வதும் தாய்மொழியை தவிர்ப்பதும், இது Maharashtra வுக்கு மட்டுமல்ல, கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களுமே இந்த சிக்கல் இருக்கிறது.
ம். ம்.
ஆனால் கிராமப்புறங்களிலே வாழ்கிற மக்கள் தெளிவாக மராத்தியில் தான் பேசுகிறார்கள், மராத்தியில் தான் அவர்கள் அரசு கல்விக்கூடங்கள் எல்லாம் இருக்கின்றன. இது இந்த அறிவிப்பு கூட முதன் முதலில் மராத்திய மாநில அரசால் நடத்தப்படக்கூடிய பள்ளிகளில் இந்த அறிவிப்பு, அதுதான் அங்கே முக்கியமானது.
ம்.
அதை உடனடியாக எதிர்கட்சிகள் ஒரு மராத்திய அரசே மராத்திய மக்களுக்கு ஒரு இடைஞ்சலை செய்யலாமா, அந்த மாணவர்களுக்கு ஒரு மன உளைச்சலை தரலாமா என்பதை சொன்ன உடனே fadnavis சொல்லுகிறார், மராத்தி கண்டிப்பாக படிக்க வேண்டும் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறோம்.
ம்.
அது எல்லா மாநிலங்களிலும் உண்டு, அந்தந்த மாநில தாய்மொழியும் அடுத்து ஆங்கிலமும் என்பதாக.
ம்.
அதாவது இந்திய அரசினுடைய அலுவல் மொழிகள் என்று சொல்லக்கூடிய இந்தி, ஆங்கிலம் பொதுவாக தொடர்பு மொழி மொழியாக பல்வேறு மாநிலங்களிலே இன்றும் இருக்கிறது. ஆனால் வட இந்திய மாநிலங்களில் ஆங்கிலத்தை யாரும் பயன்படுத்துவதே இல்லை, முழுமையாக இந்தியிலே தான் கடிதம் எழுதுகிறார்கள். இந்தி தெரியாத மாநிலத்துக்கும் இந்தியிலே தான் கடிதம் எழுதுகிறார்கள் என்பது இது மக்களினுடைய நாட்டினுடைய வளர்ச்சியை நோக்கிய பயணமாக இல்லாமல் தான் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்பதற்காக செய்யப்படுகிற செயலாகத்தான் இருக்கிறதே ஒழிய மற்றபடி மக்களை பற்றி கவலைப்பட்டதாக தெரியவில்லை.
ம்.
அதாவது இந்தி திணிப்பு என்பது தொடர்ந்து இந்தி பேசாத மாநிலங்களில் அல்லது இந்தியை தாய்மொழியாக கொள்ளாத மாநிலங்களில் சனாதன இந்துத்துவத்தை பேசுகிறவர்கள் திணித்து வருகிறார்கள். ஒவ்வொரு காலத்திலே அவர்கள் இந்தியும் சமஸ்கிருதம் இந்தியா முழுமைக்கும் ஒரு ஆட்சி மொழியாக பேசுகின்ற மொழியாக வர வேண்டும் என்பது அவர்களுடைய கொள்கையாக இருக்கிறது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் நம்முடைய தமிழ்நாட்டிலே முன்பு சேரன் விரைவண்டி, கம்பன் விரைவண்டி, பாண்டியன் எக்ஸ்பிரஸ், இப்படி பொதிகை எக்ஸ்பிரஸ் என்றெல்லாம் இருந்த நிலையெல்லாம் இப்போது மாறி தேஜாஸ் என்றும் அந்தோத்தியா என்றும் ஜன் சதாப்தி என்றும் முழுக்க முழுக்க தமிழர்களுடைய வாயிலே நுழையாத பெயர்களாக, தமிழர்களுக்கு பொருளே தெரியாத நிலையிலே அந்த தொடரின் வண்டிகளுடைய பெயர்களை இட்டிருப்பதெல்லாம் ஒரு திணிப்பு தானே.
ரைட்.
அதைத்தான் தொடர்ந்து ஒன்றிய அரசானது செய்து வருகிறது. அதற்கு மக்கள் நிச்சயமாக இன்றல்ல என்றாவது அதற்குரிய விடையை தருவார்கள். மராத்திய மக்கள் எடுத்திருக்கிற இந்த கண்டனமானது வரவேற்கத்தக்கது.
ம்.
இந்த எதிர்ப்பானது பிற மாநிலங்களிலும் பரவக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது.
ரைட், ஓகே சார், பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி நன்றி வணக்கம்.